Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்க ஊழியர்களுக்கு வெளியாகிய மகிழ்ச்சியான செய்தி. கோர விபத்தில் இருவர் பலி, குழந்தை படுகாயம். இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கிளிநொச்சியில் ஆலய குருக்கள் மீது கொடூர தாக்குதல், காரணம் என்ன? அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்ட சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விடுத்துள்ள கோரிக்கை. பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புபட்ட தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது. கடலுக்கு செல்லாதீர், யாழ் கடத்தொழிலாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான முன்னைய வேட்பு மனுக்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு நிர்வாக உள்ளூராட்சி மன்றம் மற்றும் மாகாண சபை அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு சேவைகளில் நிலவி வரும் சம்பள முரண்பாடுகளை களைவதற்கான ஆரம்ப ஆய்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள், கடந்த அரசாங்கங்களின் சில தீர்மானங்கள் போன்ற காரணிகளினால் அரசு சேவையில் ஒவ்வொரு தரத்திற்கும் இடையில் கடுமையான சம்பள முரண்பாட்டு நிலைமை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு முதலே சில சேவைகளில் சம்பள முரண்பாடு நிலவி வருவதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் அரசு ஊழியர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் சம்பள முரண்பாடு களைவது சவால் மிக்கது என அமைச்சர் அபேரட்ன தெரிவித்துள்ளார். மாத்தளையில் இன்று காலை சம்பவித்த கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். பள்ளிப்புல மடவள வீதியில் நாரங்கமோ பிரதேசத்தில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய குழந்தை படுகாயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மக்கள் தங்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் கேட்டுக்கொண்டுள்ளது. சமூக வலைதளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு தனிப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வறிய குடும்பங்களுக்கு ஜனாதிபதி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரட தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த குருக்கள் மீது அங்கிருந்த ஒருவர் கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்த குருக்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் கிராம அலுவலர் அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணியளவில் மீளாய்வு நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருந்த சமயம் மீளாய்வு செய்வதற்கு சென்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அத்தோடு குறித்த குருக்கள் அணிந்திருந்த உருத்துராக்க மாலை மற்றும் தங்கச்சங்கிலி என்பனவும் அறுத்து வீசப்பட்டுள்ளன. எனினும் தாக்குதல் சம்பவத்திற்கான காரணம் வெளியாகவில்லை. நாட்டில் உள்ள சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் பதினோரு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தீர்மானத்திற்கு காவல்துறை ஆணைக்குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை ஊடக பிரிவு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பின்வரும் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துமாறு காவல்துறை மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சிரேஷ்ட காவல்துறை அத்தீட்சகர் டபிள்யூ வி கெனிகே குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகளை பாதுகாத்தல் மற்றும் பாதுகாப்பு வழங்கல் பிரிவின் பணிப்பாளர் பதவியிலிருந்து மாத்தறை பிரிவின் பொறுப்பதிகாரியாக மாற்றப்பட்டுள்ளார். நிர்ணயிக்கப்பட்ட விசா காலம் முடிவடைந்தால் சட்டவிரோதமாக தென்கொரியாவில் தங்க வேண்டாம் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க கேட்டுக்கொண்டுள்ளார். இதேவேளை விசா காலம் நிறைவடைந்த பின்னரும் தென்கொரியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள தொழிலாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு சட்டவிரோதமாக தங்கியுள்ள நபர்களின் தகவல்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தொழிலுக்காக செல்பவர்களின் செயற்பாடுகளின் காரணமாக இந்நாட்டுக்கு கிடைக்கும் வேலை ஒதுக்கீடு தீர்மானிக்கப்படும் என்பதால் சட்டவிரோதமாக தென்கொரியாவில் தங்க வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். குற்ற செயல்களுடன் தொடர்புபட்ட தொன்னூற்றி ஏழு பேர் காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ரட்நாயக்கவின் பணிப்புரையின் பேரில் காத்தான்குடி குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினர் குறித்த தேடுதல் நடவடிக்கைகளை காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல பிரதேசங்களில் மேற்கொண்டிருந்தனர்.
காத்தான்குடி, புதிய காத்தான்குடி, நாவற்குடா, கல்லடி, புதுக்குடியிருப்பு, தாளங்குடா, ஆரையம்பதி உட்பட பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கேரள கஞ்சா மற்றும் ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்த பத்து நபர்களும், கசிப்பு போதைப்பொருள் விற்பனை மற்றும் தயாரிப்பில் ஈடுபட்ட அறுபது நபர்களும், வேகமாக வாகனம் ஓட்டியமை உட்பட வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட இருபத்தி ஏழு பேருமாக தொன்னூற்றி ஏழு பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கடலில் இன்றைய தினம் கடற்படையினர் சூட்டு பயிற்சிகளை மேற்கொள்ளவிருப்பதால் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு பிராந்திய இலங்கை கடற்படையினர் இன்றைய தினம் பருத்தித்துறை கடலில் கடற்படை களமான பி நானூற்றி இருபத்தி ஒரு களத்தில் இருந்து சூட்டு பயிற்சி மேற்கொள்ள உள்ளனர். இன்று காலை ஒன்பது மணியிலிருந்து இன்று மாலை நான்கு மணி வரை குறித்த பயிற்சி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதன் காரணமாக அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் குறித்த பகுதிக்குள் உட்பிரவேசிக்க வேண்டாம் என இலங்கை கரையோர காவற்படையின் வடக்கு பிராந்திய பணிப்பாளர் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்தின் ஊடாக கேட்டுக் கொண்டுள்ளார். இதன்படி இன்றைய தினம் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கும் வழி செய்யும் விதத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அரச நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவுக்கு அமைய உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் கோரப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. சட்ட மூலத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்படும். அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்கள் தொடர்பில் வைப்பிலிடப்பட்ட கட்டுப்பணத்தையும் மீள செலுத்தவும் இந்த சட்டம் மூலம் வழிவகை செய்கின்றது. அதற்கான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட பின்னர் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.